சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். இதோ தெரியுது இதோ தெரியுது ஏழுமலையும் இங்கே இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது ஏழுமலையும் இங்கே இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது வராக ஸ்வாமியும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது சுவாமி புஷ்கரிணியும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது ஆனந்த விமானம் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது கருட கொடி கம்பம் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது குலசேகரப்படி இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது கோவிந்தன் நின்ற கோலம் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது வைரமுடி சேவையும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது சந்திர பிரபையும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது தாமரை கால்கள் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது வரத ஹஸ்தமும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது கட்டி ஹஸ்தமும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது திவ்ய சரணங்களும் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது பக்தர்கள் கூட்டம் இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது கோவிந்த நாமம் எங்கும் ஒலிக்குது இதோ தெரியுது இதோ தெரியுது ஏழுமலையும் இங்கே இதோ தெரியுது இதோ தெரியுது இதோ தெரியுது வெங்கடவன் நின்ற கோலம் இதோ தெரியுது. கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.